Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. பட் இருந்தாலும் கூட அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும்ல. நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். vijayakumar சாரோட மகளான அனிதா விஜயகுமாரோட மகளான Diya விஜயகுமாருக்கு கடந்த திங்கட்கிழமை வந்து மேரேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருந்துச்சு. எப்பா என்னப்பா இது, கிட்டத்தட்ட வந்து திருவிழா மாதிரி மேரேஜை நடத்துகிறாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு ரிசப்ஷன் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி மேரேஜ் வச்சுருக்காங்களே, எவ்வளோ பேர் ஜாயின்ட் ஃபேமிலி பாயவங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அது வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக அவங்க வந்து சீதனமாக, அதாவது வந்து எவ்வளோ வந்து அவங்க சீதனம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்துச்சு. நம்மளோட vijayakumar சார், அது மட்டும் இல்லாமல் அருண் விஜய் சாரோட ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து விலை மதிக்க முடியாத வந்து சீதனங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தங்க ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள், அது மட்டும் இல்லாமல் காரு, ஒரு வீடு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சூப்பரான லெவலில் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை யார், அவருமே ஒரு டாக்டர், பொண்ணு யார், அவங்களுமே ஒரு டாக்டர். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அதுக்கு ஒர்த்தான நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சீதனமாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கொஞ்சம் கூட வந்து குறை வைக்காமல் நம்மளோட vijayakumar சார் வாரி வாரி கொடுத்துருக்காரு. அருண் விஜய்க்கு வேறு அவங்க வந்து தங்கச்சி அப்படின்னும் போது இன்னுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதையும் வந்து வாரி வாரி கொடுத்துருக்காரு அருண் விஜய் சாரும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் சோசியல் மீடியாவில் வளம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுதான் வந்து ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்மளோட vanitha vijayakumar மேடம் நம்மளோட ஸ்ரீதேவி மேடம் பற்றி, அவங்களோட கூட பிறந்தவங்க ஸ்ரீதேவி மேடம் பற்றி ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே நான் என்ன பண்ணுவேன்னா, நான் தான் வந்து எல்லாத்துக்குமே அடி வாங்குவேன். வீட்டில் வந்து ஒரே ஆள் வீட்டில் அடி தாங்கி அப்படின்னா அது நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸ்ரீதேவி எல்லா தப்புமே பண்ணுவா. பண்ணிட்டு என்ன பண்ணுவான்னா தப்பு தப்புன்னு ஓடி போய் அவகிட்ட எதனா சொன்னாங்க, யாராவது கத்துனாங்க அப்படின்னா ரூம்குள்ளே போய் தாப்பால் போட்டுப்பா. தாப்பால் போட்டுட்டு உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைப்பா. ஸோ அதனாலே வந்து எங்ககிட்ட அவ யாருமே அவகிட்ட போக மாட்டாங்க. போனால் வந்து அவள் எதனா திட்டினாலோ எதனா பண்ணாலோ அவள் எதனா பண்ணிப்பாலோன்ற ஒரு பயம் இருக்கும். ரூம் உள்ள போய் கது தாப்பால் போட்டுட்டாலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவள் என்ன பண்ணாலும் என்ன தான் அடிப்பாங்க, நான் என்ன பண்ணாலும் என்ன தான் அடிப்பாங்க. அதனாலே அவள் என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையுமே பண்ணிட்டு பண்ணிட்டு என் மேலே பழியை போட்டு என்னை அடி வாங்க விட்டுட்டு போயிடுவாங்க. இது ஸ்டார்ட் ஆஃப்லேருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வந்து எவ்வளோ சைல்டிஷ் பிஹேவியராக வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலேருந்தே குறும்புத்தனம் ரொம்பவே அதிகம் ஸ்ரீதேவிக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட vanitha vijayakumar மேடம் இப்போ அதை பற்றி பேசியிருந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கிராண்டான ஃபங்க்ஷனில் நம்ம vanitha vijayakumar மேடம் மட்டும் வரவே இல்லை, அவங்க மட்டும் அட்டன் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து குடும்பத்தில் இருக்க ஒரு சில சர்ச்சைகள்னால வந்து அவங்களால வந்து அட்டன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்டார்ட் ஆஃப்லேயும் அந்த ஜாயின்ட் ஃபேமிலியிலேருந்து அவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் தனித்து இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அதை பற்றி அவங்க இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டுமே போட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே எது ரொம்பவே டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.